அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த ஏராளமான நபி தோழர்களுடைய வரலாற்றிலே அவர்கள் செய்த தியாகங்களில் உள்ள பாடங்களையும் படிப்பினையும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வரலாற்று செய்திகளை நாம் அறிந்து கொள்கின்றோம். அந்த வகையிலே மிகவும் பிரசித்தி பெற்ற எல்லாராலும் அறியப்பட்ட அவருடைய பெயர் சொன்னாலே உங்களுடைய நினைவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் நடந்த கொடுமைகளையும் கொடூரத்தையும் நினைவுக்கு கொண்டு வருகிற அளவுக்கு வரலாற்றிலே மிகப்பெரிய சிரமங்களை சந்தித்தவர்களில் ஒருவரான பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாற்றை தான் நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். பிலால் இப்னு ரபி ரபி என்று சொல்லுகின்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் வாழ்ந்த மக்காவிலே ஏராளமான நபித்தோழர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை சொல்லுகிற நேரங்களில் ஆரம்ப காலங்களில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பல்வேறு நபித்தோழர்களை நாம் அறிந்திருக்கின்றோம். அந்த நபித்தோழர்களில் மிக மிக முக்கியமான ஒருவராக தன்னுடைய இனத்தால் இந்த சமுதாயத்திலே பெரும் கொடுமையை சந்தித்த, பெரிய கொடூரங்களை தன்னுடைய வாழ்நாளில் துன்பங்களை எல்லாம் அனுபவித்து, இந்த இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் என்னுடைய இன வெறிக்கு, நான் தாழ்த்தப்பட்டவன், கருப்பினத்தை சார்ந்தவன் என்பதற்காக வேண்டி இந்த சமுதாயத்தில் ஏற்படுகிற எல்லா கொடுமைகளுக்கும் ஒரே தீர்வு இஸ்லாமிய மார்க்கம்தான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிரச்சாரத்தால் கவரப்பட்டு ஈர்க்கப்பட்டு இஸ்லாத்திற்குள்ளே நுழைந்த நபி தோழர்களில் ஒருவர் தான் இந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாறு. மற்றவர்கள்லாம் பல்வேறு சிரமங்களை அனுபவித்திருக்கிறார்கள், பல்வேறு தியாகங்களை பண்ணியிருக்கிறார்கள், பல்வேறு சிறப்புகளுக்குரியவராக அல்லாஹ்விடத்தில் இருந்தாலும் இந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாறு என்பது கருப்பினத்தை சார்ந்தவர் என்பதற்காகவே அந்த சமுதாயத்திலே கொடுமையை அனுபவித்தார். ஏனென்றால் இன்னைக்கெல்லாம் நீங்க பார்க்கலாம், மேலை நாடுகளில் அமெரிக்கா போன்ற யூரோப் கண்ட்ரிகள்லாம் வெள்ளையர்கள் கருப்பர்கள் என்ற கொடுமை மிகப்பெரிய தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை இன்றும் கூட இருக்கிறது. கருப்பினத்தை சார்ந்தவர் என்று சொன்னாலே அவர்களை ஒரு மதிக்கத்தக்காத தகாதவர்களாக, அவர்கள் ஆட்சிக்கே வந்து அமர்ந்தாலும் கூட அவர்களுக்கு வெள்ளையர்கள் தருகிற மரியாதை ரொம்ப குறைவானதாகவே இருக்கும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல் கொண்டு வந்த இந்த மார்க்கத்திலே இனத்தாலேயோ மொழியாலேயோ குலத்தாலேயோ நிறத்தாலேயோ எந்த வேறுபாடும் இல்லை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திலே பதிவு வைத்ததோடு அப்படி இஸ்லாத்திற்கு வந்தவர்களை மிக நெருக்கமான ஒரு வாழ்க்கைக்கு உள்ளானவராக மாற்றிக்கொண்டார்கள்.
இஸ்லாத்துக்கு வருகிற நேரங்கள்ல கற்பனத்திலிருந்து வந்தவங்களை சரி வாங்க இஸ்லாத்துக்கு அப்படின்னு கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வந்த பிறகு அவங்க ஒரு புறமா இருக்கட்டும் அப்படி என்று தூரமாக வைத்துக் கொள்ளக்கூடிய இடம் இல்லை. இன்னைக்கு எத்தனை பேர் பல மதங்களுக்கு மாறுறாங்க. ஆனாலும் மாறினாலும் கூட ஜாதியோடையே அந்த மதத்துல இருப்பார்கள். நீங்கள் ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்துக்கு போனா கூட அங்க ஜாதி ஒழியாது, இனவெறி ஒழியாது, குலவெறி ஒழியாது. இதையெல்லாம் ஒழியாமலேயே அந்த மதத்திலே போய் இருந்து கொண்டு சில இடஒதுக்கீடுகளுக்காகவோ வேறு சில காரணங்களுக்காகவோ இருக்கக்கூடியவர்களை நம்ம உலகத்துல பார்க்கலாம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த மார்க்கத்திலே இனத்தால் எந்த வகையான ஒரு வேறுபாடும் கிடையாது. உங்களுடைய நிறத்தால் எந்த வகையான வேறுபாடும் சமுதாயத்திலே கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிற மிக அற்புதமான ஒரு செய்தி என்ன? இன்னா ஹலக்னாக்கும் மின் ஸக்கரி வ உன்சா. அல்லாஹ் நம்ம சமுதாயத்தை மக்களை அழைத்து சொல்கிறான், இன்னா ஹலக்னாக்கும் மின் ஸக்கரி வ உன்சா. நபியே, அந்த மக்கள்கிட்ட நீங்க போய் சொல்லுங்க, உங்களை ஒரே ஒரு ஆணிலிருந்தே நாம் உங்களை படைத்திருக்கிறோம். ஒரு ஆண் உன் பெண்ணிலிருந்தே நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுக்கிடையே நாம் குலங்களையும் கோத்திரங்களையும் ஏற்படுத்தியிருப்பது ஒருவரை ஒருவரை அறிந்து கொள்வதற்கு தானே தவிர உயர்வு தாழ்வு கற்பித்துக் கொள்வதற்காக இல்லை. உயர்வு தாழ்வு என்ற இந்த விஷயத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருமறை குரானில சொல்லப்படுகிற இந்த வசனத்தின் அடிப்படையில அல்லாஹுவின் தூதருடைய காலத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட வந்த மக்களோடு சகஜமாக வாழ்ந்து பழகி நடைமுறைப்படுத்தி ஒட்டுமொத்த உலகத்திற்கு செஞ்சு காட்டிட்டு போயிட்டாங்க. இன் அக்கரமக்கும் இந்தல்லாஹி அத்துக்காக்கும், உங்களை யார் அல்லாவிடத்திலே சிறந்தவர் என்று சொன்னால் உங்களை யார் அதிகமாக அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ அவர்கள் தான் அல்லாவிடத்திலே சிறந்தவங்க. அல்லாவிடத்திலே இனத்தாலேயோ குலத்தாலேயோ நிறத்தாலேயோ எல்லாம் உயர்வாயிர முடியாது. அல்லாவிடத்துல ஒரு சிறந்த தரஜாவை, சிறந்த ஒரு உயர்ந்த இடத்தை நீங்க பிடிக்கணும்னா அதிகமாக நீங்கள் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும். இறைவனை யார் அதிகமாக இந்த உலகத்திலே பயப்படுறாங்களோ அவங்க தான் அல்லாவிடத்திலே சிறந்தவங்களை தவிர வேற வேற காரணத்தினால அல்லாவிடத்துல சிறந்தவராக முடியாது என்பதை இந்த வசனத்தின் வழியாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையின் வழியாகவும் உலகத்துக்கு செஞ்சுட்டு போறாங்க. இவங்க யாரா இருக்கிறாங்க? இந்த பிலால் ரலியல்லாஹு அவர்கள் மக்காவுடைய மிகப்பெரிய தலைவர்கள்ல ஹுதுபா, ஷைபா, இது மாதிரியான பெரும் பெரும் தலைவர்கள், அபுஜஹேல் போன்ற பெரும் தலைவர்கள் பிரமுகர் இருக்காங்கல்ல, மக்காவிலே வாழ்ந்த மக்கத்து குறைஷிகள், இறைவனை மறுத்தவர்கள், இணை கற்பிப்பலை முழுகியவர்கள், அப்படிப்பட்ட பெரும் தலைவர்களில் ஒருவரான உமையா பின் கலப் என்று சொல்லுகிற ஒரு மனிதர், அவரும் மக்காவுல ஒரு பெரும் மதிப்புக்குரியவராய் இருந்தார். ஆனால் அவர் இஸ்லாத்து வரவே இல்லை. அவர் மக்கா வந்த அந்த பெரும் தலைவர்களை, குறைஷி தலைவர்கள் ஒருவராய் இருந்தார். அப்படிப்பட்டவனுடைய அடிமையாக வாழ்ந்தவர் யார் என்று சொன்னால் இந்த பிலால் ரலியல்லாஹு அவர்கள்.
அடிமைனா சாதாரணமான முறையில வச்சிருக்க மாட்டாங்க, ரொம்ப கேவலமா நடத்துவாங்க. கொடுமையிலே கொடுமை. அவங்களுடைய அந்த கொடுமைகளையும் கொடூரங்களையும் நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தோம் என்றால் ரத்த கண்ணீர் வரும் என்று சொல்லுவாங்கல்ல, அது போல ரத்த கண்ணீர் வடிக்கிற அளவுக்கு எல்லா கேவலத்தையும் பண்ணுவார்கள். அவர்கள் நிர்வாணப்படுத்துவார்கள், அவங்களை சுடுமண்ல போட்டு புரட்டுவார்கள், அவர்களை அடித்து வேதனைப்படுத்துவார்கள். அவர்களுக்கு மனசுல என்னவெல்லாம் ஆசை தோணுகிறதோ அத்தனையும் அந்த அடிமைகளை வைத்து பயன்படுத்த. அதுவும் குறிப்பாக கருப்பினத்தை சார்ந்தவங்களா இருந்தா இன்னும் கொடுமை கூடுதலா செய்வாங்க. எந்த அளவுக்கு சொல்லப்படுது, அந்த மக்கமா நகரத்துடைய அந்த மணல்கள்ல சுடும் மணல்ல சின்ன பிள்ளைங்கள்லாம் அவரை பிலால் போட்டு இழுத்து தர தரன்னு இழுத்துக்கிட்டு போவாங்க, விளையாடுவாங்க. விளையாட்டு பொருள் மாதிரி, ஒரு விளையாட்டு பொருளாகவே பிலால் அவர்களை, ஒரு உயிருள்ள மனிதர், அவருக்கும் உணர்வு இருக்கிறது, அவருக்கு எல்லா வகையான ஆசைபாசங்கள் இருக்கிறது என்பதெல்லாம் உணராம பிள்ளைங்களை விட்டு பிலால் அவர்களை ரோட்டுல மணல்ல சுடுமணல்ல அந்த பிள்ளைங்கள்லாம் இழுத்துக்கிட்டு ஓடி வருமா, அதை பார்த்து கொண்டு அந்த மக்கத்து குறைஷில உட்கார்ந்து சிரிப்பாங்களாம். எவ்வளவு பெரிய கொடுமை அனுபவிச்சிருக்காரு பாருங்க. அப்படி ஒரு நிலை, மக்க பிள்ளைங்கள்லாம் ஒரு விளையாட்டு பொருள் மாதிரி அவ்வளவு கேவலமா நடக்குது. அதை பார்த்து கொண்டு மக்க அந்த மக்கத்து குறைஷிகள்லாம் ரொம்ப சிரிப்பாங்க. உமையாவுடைய அடிமையா தான் இருந்திருக்கிறார் வேற. அவர் ரொம்ப சிரிச்சு கேலி பண்ணி கிண்டல் பண்ணி ரொம்ப அசிங்கம் பண்ணுகிற வேலைகளை எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கிற நேரத்துலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போதனை அவங்களுக்கு போய் சேருது. படைத்த இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனை மட்டுமே நாம வணங்க வேண்டும், இந்த மார்க்கத்துல இனத்தால மொழியால குலத்தால எந்த வேறுபாடும் இல்லை என்ற இந்த செய்தி அவங்க காதுக்கு போன உடனே இறைவனுடைய அருளால் யாரும் இஸ்லாத்தை பகிரங்கமா சொல்வதற்கெல்லாம் பயப்படுவார்களோ அப்படிப்பட்ட இந்த பிலால் அவர்கள் அந்த மக்கமா நகரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் தவிர வேறு யாரும் இல்லை, அந்த இறைவனை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று வெளிப்படையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சொல்லி அல்லாஹ்வின் மார்க்கத்தின் பக்கம் வந்தவங்க. இது உங்களுடைய வரலாறை பற்றி சொல்லுவதா இந்த இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷத்துல பெரிய வரலாறு முழுக்க நெடுங்க செய்திகளை சொல்லிட இயலாது. ஒரு பெரிய நீண்ட வரலாறு, அவங்களுடைய தியாகங்கள், அவங்களுடைய கஷ்டங்கள், அவங்களுடைய கொடுமைகள், இஸ்லாத்துக்கு வந்த வரலாறுகள் எல்லாம் ஏராளமான செய்திகள். அத்தனை செய்திகள் இருந்தாலும் கூட இந்த குறைந்த நேரத்திலே அவர்கள் இவ்வளவு கொடுமை இருக்கிற நேரத்திலும் கூட அல்லாவின் மார்க்கத்தின் பக்கம் வருவதில் தான் நமக்கு விடுதலை இருக்கிறது அப்படி என்ற இறைவனுடைய மார்க்கத்தை விளங்கி அல்லாஹுடைய பேரருளால் இஸ்லாத்துக்குள்ளே நுழைந்து பகிரங்கமாக இஸ்லாத்தை சொல்லி ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படி இஸ்லாத்துக்குள்ள வந்த இந்த பிலால் ரலியல்லாஹு அவர்கள் எவ்வளவு சிறப்புக்குரிய அந்தஸ்துக்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு இணைஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. அல்லாஹ்வின் தூதர் எதை தன் வாழ்நா வாயால சொன்னார்களோ, எதை தன் வாழ்நாளை கடைபிடித்தார்களோ அதை இந்த பிலால் ரலியல்லாஹுடைய வாழ்க்கையில இணைந்து செயல்படுத்திருக்கிறாங்க. எந்த அளவுக்கு செயல்படுத்துறாங்க பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அல்லாஹ்வின் தூதர் இருந்தால் அங்கே பிலால் அவர் இருப்பார்.
பிலால் இல்லை என்றால் அல்லாஹ்வின் தூதர் இல்லை, அல்லாஹ்வின் தூதர் இல்லை என்றால் பிலால் அவர்கள் இல்லை என்று சொல்லுகிற அளவு சில பேர் சொல்லுவோம்ல, நெகமும் சதையுமாக வாழ்ந்தாங்கப்பா, நண்பனா நண்பன் சும்மா சாதா நண்பன் இல்ல, எப்படிப்பட்ட எங்க பார்த்தாலும் ரெண்டு பேரும் ஒன்னா இருப்பாங்க, எங்க போனாலும் ஒன்னா இருப்பாங்க, எங்க பார்த்தாலும் ஒன்னா இருப்பாங்க, எதுல பார்த்தாலும் ஒன்னா இருப்பாங்கன்னு சொல்லுவோம்ல. அப்படி சொல்லுகிற வகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எல்லா இடங்கள்லயுமே இந்த பிலால் அவர்கள் கூடயே இருந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவங்க வரலாற்று செய்திகள்ல பார்க்கும்போது இருந்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போவதா இருந்தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருக்க சொல்றாங்க, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போன பிறகு நாங்க கஷ்டமான காலங்கள்ல எங்களுக்கு சாப்பிடுவதற்கெல்லாம் வழி இருக்காது. அப்படிப்பட்ட இஸ்லாத்தை ஆரம்பத்துல சொல்லுகிற நேரங்கள்ல எங்களுக்கு பெரிய அளவுல நாங்க இறைச்சிகளோ உணவுகளை எல்லாம் பார்க்காத அளவுக்கு எல்லாம் இஸ்லாம் அவங்க ஏத்துக்கிட்டாங்க, அதை சொல்றாங்கன்னு எல்லாரும் புறந்தள்ள ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படிப்பட்ட நேரங்கள்ல பிலால் ரலியல்லாஹுடைய தோல்ல மாட்டியிருந்த, உடம்புல மாட்டியிருந்த அந்த தோல் பையில இருந்த சில பொருட்களை தவிர எங்களுக்கு வேற எந்த உணவுப் பொருளுமே இருந்தது கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எவ்வளவு உறுதுணையா இருந்திருக்காங்க பாருங்க. சும்மா பேரளவு இல்ல, நபிகள் நாயகம் அவங்க இனத்தை ஒழிச்சு இனவெறியை ஒழிச்சாங்கன்றதை விட கூடயே இருந்திருக்கிறாங்க, எல்லா தேவைகளுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. உணவுக்கு வழி இல்லாத காலங்கள்ல பிலாலுடைய தோல்ல இருந்த சில பொருட்கள் எனக்கு உதவியாக இருந்திருக்கு என்று சொல்லுகிற அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பின்னுடைய காலத்துல இவங்களுடைய வரலாற்றை நினைவு கூர்ந்து பார்க்கிறாங்க. அவ்வளவு நெருக்கமான நபி தோழர்களில் ஒருவராக இவங்க இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல முதல் முதலில் பாங்கு சொல்ல வேண்டும் என்ற ஒரு சட்டம் வந்தது இல்ல. எப்படி எல்லாம் பாங்கு சொல்லி தொழுகைக்கு அழைக்கலாம் அப்படின்னு நிறைய மசூராக்கள் நிறைய செய்திகள் இருந்துச்சு. நெருப்பு மூட்டத்தை செய்யலாம், நம்ம வந்து வந்து ட்ரம்ஸ் அடிக்கலாம், இப்படி மலையிலிருந்து கல்லுகளை உருட்டி விடலாம், இப்படி நிறைய ஆலோசனை வருகிற நேரங்கள்ல முதல்ல முதல்ல ஃபர்ஸ்ட் என்ன கடைசியா என்ன ஃபைனல் பண்றாங்கன்னா, இந்த வகையின் மூலமாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்ற இந்த பாங்கு ஒளியத்தான் உலகத்துக்கு தொழுகை அழைப்பாக பயன்படுத்தணும்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபைனல் பண்ணாங்க. அப்படிப்பட்ட பாங்கை உலகத்திற்கு ஓங்க ஒலிக்க சொன்னவர் யார் என்று சொன்னால் இந்த கருப்பினத்தை சார்ந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்த பிலால் அவர்கள் தான் முதல் முதலிலே இந்த தக்பீர் இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ்வின் மார்க்கத்தின் பக்கம் அழைக்கிறாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் கூட இருந்து சகாபாக்கள் உண்டு. அப்ப அவங்களுக்கெல்லாம் கொடுக்காத ஒரு அந்தஸ்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவர் போய் சொல்லட்டும், எல்லாம் இனத்தல மொழி கிடக்கிறான், வெறி பிடிச்சு கிடக்கான், இஸ்லாத்தில் வந்த பிறகு எல்லாத்தையுமே சரிசமமா ஆக்கிட்டோம் என்பதை காட்டுகிற வகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவரை பாங்கு சொல்ல வைத்து ஒட்டுமொத்த உலகத்திற்குமே அழைப்பு கொடுக்கிற, எல்லோரும் இறைவன் பக்கம் வருகிற வாய்ப்பை ஏற்படுத்துகிறார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய சிறந்த இடத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த பிலால் ரலியல்லாஹு அவர்களுக்கு கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க.
இன்னைக்கெல்லாம் இந்த பேரை கேட்க முடியுதா? இன்னைக்கு இந்த பேரை கேட்கறது ரொம்ப அரிதாகி போச்சு. முதல்ல பாத்தீங்கன்னா பிலால் ரலியல்லாஹு அவங்க பேரை வைப்பாங்க, அம்மார் ஒரு பேர் வைப்பாங்க, யாசிர் அவங்க ஒரு பேர் வைப்பாங்க, சுமையா பேர் வைப்பாங்க, ஹதீஜா பேர் வைப்பாங்க. இன்னைக்கெல்லாம் இந்த பேரை வைக்கிறதே நம்ம ஒரு ஃபேஷன் இல்லைன்னு நினைக்கிறோம். இதெல்லாம் இன்னைக்கெல்லாம் பா, அதெல்லாம் ஓல்டுப்பா, அதெல்லாம் கோல்டுப்பா, இப்பெல்லாம் வேலைக்காகாது, இப்ப புதுசா லேட்டஸ்டா ஏதாவது சொல்லுங்க, ரொம்ப சூப்பரா சொல்லுங்கன்றோம். அர்த்தமுள்ள பேரு, அல்லாஹ் விரும்பின பேரை வைக்கிறது தப்பு இல்ல. இது மாதிரியான பேருகளை வைப்பதனால் ஏற்படுகிற நன்மை என்ன? அவங்களுடைய தியாகங்களை நினைவு கூறுகிற, எவ்வளவு கஷ்டம் மார்க்கத்துக்காக இஸ்லாத்துக்காக பட்டிருக்கிறாங்க, அந்த விஷயத்தை நினைவு கூறுவதற்காக வேண்டி நாம அதையெல்லாம் வைக்கலாமா இல்லையா? வைக்கணும் என்ற கட்டாயம்லாம் ஒண்ணும் இல்லை. இருந்தாலும் கூட அந்த பேர்களை கேட்கும் போது சொல்லும் பொழுது இவ்வளவு மார்க்கத்துல கஷ்டப்பட்ட ஒரு மனிதரா வாழ்ந்திருக்காரு, இஸ்லாத்திற்கு வந்த ஒருவராக இருந்திருக்கிறாரு, அல்லாஹ்வின் தூதரோட தோள் கொடுத்தவராக இருந்திருக்கிறாரு, பல தியாகங்களை கஷ்டங்களை அனுபவித்து அல்லாஹ்வுடைய நேசத்திற்குள்ளான ஆயிருக்கிறான்னு சொல்லி நாம் சொல்வதற்கு நினைவுபடுத்துவதற்கான பேர் வைக்கலாமா இல்லையா? இன்னைக்கு உலகத்துல எத்தனை பேர் தியாகம் பண்ணாதவங்கள, அற்பத்திலையும் அற்பமானவங்கள, அது மாதிரியான ஆட்கள், அது மாதிரியான பேர்கள் எல்லாம் உலகத்துல நிறைய பேர் வைக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க. நம்ம அந்த பக்கம் போக போறது இல்ல. ஆனால் இது மாதிரியான பேர்கள் வைப்பதன் மூலமாக இந்த வரலாற்றை நினைவு கூறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கலாம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, ஒருத்தர் பிலால் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, பிம சபக்தனி அலல் ஜன்னா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் கேட்கிறாங்க, பிலாலே, நீங்க சொர்க்கத்துக்கு போகிற அளவுக்கு, எனக்கு முன்பாக சொர்க்கத்துல இருக்கிற அளவுக்கு ஒரு சிறப்புக்குரிய காரியத்தை நீங்க என்னத்தை செஞ்சீங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க பிலால் அவங்கள பார்த்து, இப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்குரிய காரியத்தை செஞ்சிருக்கீங்களேன்னு கேட்கிறாங்க. அப்ப எனக்கு தெரியல யார சொல்லா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, எப்ப எல்லாம் நான் உழு செய்கிறேனோ அப்பெல்லாம் ரெண்டு ரக்காயத்தை நான் தொழுதுருவேன். இந்த பிலால் அவங்களுடைய அந்த செயல்பாடை அல்லாஹ் எந்த அளவுக்கு அங்கீகரிச்சிருக்கான் பாருங்க. எப்பவெல்லாம் ஒழு செய்யறனோ ஒழு செய்யும் போதெல்லாம் இரண்டு ரக்காய் தொழுதுருவேன். இந்த செயல்பாடை செய்ததன் காரணமாக அல்லாஹ் என்ன செய்கிறான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எப்பவெல்லாம் சொர்க்கத்தை எடுத்து காட்டுகிறானோ, சொர்க்கத்தை பற்றியான செய்தி சொல்லுகிறானோ, அப்பையெல்லாம் பிலாலுடைய கால் ஓசையை நான் கேட்கறது உண்டு, அவங்களுடைய செருப்பு ஓசையை நான் கேட்பது உண்டுன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ எந்த அளவுக்கு சொர்க்கத்திலே போய் நுழைகிற அளவுக்கு சொர்க்கத்துக்கு உரியவர் என்பதற்காக அவங்களுடைய ஓசையை கேட்கிற அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் எடுத்து காட்டுகிறார் என்று சொன்னால், இவங்க வாழ்நாள்ல வாழும் பொழுது எப்பவெல்லாம் ஒழு செய்யறாங்களோ ரெண்டு ரக்காய் தொழுது இருக்கிறாங்க. நம்ம சொர்க்கத்துக்கு போறது எவ்வளவு அமல் செய்யறோம், எவ்வளவு கஷ்டப்படுறோம், எத்தனை திக்ருகள் செய்ய வேண்டும், எத்தனை தொழுகைகள் நாம செய்யறோம். ஆனா இதுவெல்லாம் செய்ய வேண்டும். ஆனா அதிலே ஒரு சிறப்புக்குரியது என்ன, ஒழு செஞ்சோடனே ரெண்டு ரக்காய் தொழுதுறது.
இது நமக்கு சொர்க்கத்துக்கு போற வழி என்பதை இந்த செயல்பாடின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிலால் ரலியல்லாஹு வாழ்க்கையின் வழியாக இந்த சமுதாயத்துக்கு ஒட்டுமொத்த உலகத்திற்கும் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த பிலால் அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மார்க்கத்தை இருந்திருக்காங்க என்பதற்கான ஒரு செய்தியை பாருங்க. அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கையோடு நெருங்கி இருக்காங்க அப்படின்றதுக்கு பாருங்க. ஒருக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, இவங்க பிறருடைய தேவைகளை கஷ்டங்களை போக்குவதற்காக வேண்டி ஒரு யூதனிடத்திலிருந்து பிலால் ரலியல்லாஹு வழியாக கடனை வாங்கிட்டு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ அந்த தேவையை போக்குறதுக்காக கொடுத்திருக்கிறாங்க. அப்படி கொடுக்கிற நேரங்கள்ல ஒரு முறை அந்த யூதன் என்ன செய்யறான், பள்ளிவாசலுக்குள்ள பாங்கு சொல்றதுக்கு பிலால் அவங்க உள்ள வர்ற நேரங்களை பார்த்து, பிலாலே என்கிட்ட வாங்கின கடன் சம்பந்தம் ஞாபகம் இருக்கா உனக்கு, டைம் ஆகி போச்சு, இன்னும் நீ காசு கொடுக்கலையான்னு கேக்குறாங்க. அப்போ அவர்கிட்ட இல்ல. யாருக்காக வாங்கிட்டு வந்தாங்க? பள்ளிவாசல்ல கஷ்டப்பட்டு வர்றவங்களுக்காக வேண்டி, தேவைக்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யூதர்கள்ட்ட இருந்து சில நேரங்கள்ல பள்ளிவாசல்ல ஃபண்ட் இல்லாத போது வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. நாம ரசூலுல்லாஹ்வுடைய வரலாற்றுல கூட பார்ப்போம். இறுதியாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் யூதர்கிட்ட வாங்கிய கடனுக்காக வேண்டி தன்னுடைய கவசத்தை அடமானம் வச்சிருந்திருக்காங்க அப்படின்னு நம்ம வரலாற்றுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு வருகிற நேரங்கள்ல அந்த செய்தியை பார்த்திருக்கோம். அந்த மாதிரி கடன் வாங்கல ஒரு செய்தி தான் இந்த பிலால் அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, யூதன் இருந்து ஒரு கடன் வாங்கி கொடுத்துட்டு போன உடனே அந்த கடனை கேட்கறதுக்காக வந்துட்டாங்க. பொருளாதாரம் இல்ல, அவங்கள்ட்டையும் இல்ல. ரசூல்லாட்ட போய் கேட்கறாங்க, ரசூல்லாட்டையும் அந்த நேரத்துல எந்த பொருளாதாரமும் இல்ல, அமைதியா இருக்கிறாங்க. உடனே அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அவருடைய கடனை அடக்கிற அடைக்கிற வரைக்கும் நான் மதீனாவில் இல்லாம இந்த ஊரை விட்டு நான் வெளியே போயிடுறேன். நான் போய் ஏதாவது பொருளாதாரத்தை ஏற்பாடு செய்து வந்து அந்த யூதன்கிட்ட கொடுத்துட்டு அந்த கடனை அடைக்கிற வரைக்கும் நான் இங்க இருக்க மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு சொல்றாங்க. உடனே ரசூலுல்லாஹ் அப்படியே அமைதியா இருந்துடுறாங்க. அதுக்கு பிறகு என்ன செஞ்சிடறாங்க, எல்லா பொருளையும் கட்டிக்கிட்டு ஒட்டகத்தை ஏறிக்கிட்டு என்ன செய்யறாங்க, போறாங்க. போய் மதீனாவுடைய எல்லை போய் அடையிறதுக்குள்ள நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து வேற நபித்தோழர் வழியா அவங்களுக்கு செய்தி போகுது, பிலாலே நீங்க நகரத்தை விட்டு போவாதீங்க, வாங்க ஊருக்குள்ளன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்கன்னு உள்ள வராங்க. உள்ள வந்த உடனே பள்ளிவாசலுக்குள்ள உட்கார்ந்து இருக்காங்க. அப்போ சொல்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பிலாலே நீ அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த கடன் அடைக்கிறதுக்கு வெளியே பாருங்க, ரெண்டு ஒட்டகத்துல பொருள்கள் எல்லாம் கட்டி வச்சிருக்கிறேன், அதை முதல்ல கொண்டு போய் நீங்க எல்லா அவர்கிட்ட கொடுத்து அந்த கடன் எல்லாம் ஃபைசல் பண்ணிட்டு வர வரைக்கும் நான் என் வீட்டுக்கு போக மாட்டேன், பள்ளிவாசல்லையே தான் உட்கார்ந்து இருப்பேன்றாங்க. நீங்க கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துட்டு வர வரைக்கும் இந்த பள்ளிவாசலை விட்டு என் வீட்டுக்கு யாரு சுத்தி அவங்களுடைய மனைவிமார்கள் வீடு எல்லாம் இருக்கு, அங்கேயே இப்ப மதீனத்தின் பள்ளிவாசலை ஒட்டி அவங்க வீடு இருக்குது, ஆனா யார் வீட்டுக்கும் போகாம நான் இங்கேயே உட்கார்ந்து இருப்பேன், நீங்க அடைச்சிட்டு வர வரைக்கும்ன்றாங்க. இவங்க போய் கொடுத்துட்டு இஷா நேரத்துக்கு வராங்க.
எல்லாம் முடிச்சிட்டீங்களான்னு கேக்குறாங்க. இன்னும் முடியல, இன்னும் கொஞ்சம் இருக்குன்னு உடனே அப்ப நீங்க முடிக்கிற வரைக்கும் நான் வரமாட்டேன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னமும் பள்ளிவாசலே உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதையெல்லாம் முடிச்சுட்டு மறுநாளுக்கு வந்து என்ன சொல்றாங்க, நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்னு சொன்ன உடனே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு போனாங்கன்ற செய்தியை வரலாற்றிலே பார்க்கிறோம் என்றால் அல்லாஹ்வின் தூதருக்கும் பிலால் ரலியல்லாஹு அவர்களுக்கும் எவ்வளவு நெருக்கமான ஒரு தொடர்பு இருந்திருக்குன்னு பாருங்க. அவ்வளவு ஒரு செய்தி உருக்கமாக, அவர் யாரோ வாங்கினா கடனை கொடுத்தா என்ன கொடுக்காட்டா என்ன அப்படி இல்ல, எனக்காக இந்த தலைவனுக்காக இந்த சமுதாயத்துக்காக நீங்க வாங்கின கடனை நீங்கள் அடைத்து விட்டு வர வரைக்கும் நான் காத்து கொண்டிருப்பேன்னு நிக்கிறாங்கன்னா எவ்வளவு பெரிய அந்த ஒரு தலைமைத்துவத்தை வெளிப்படுத்திருக்காங்கன்னு பாருங்க. நீங்க எத்தனை பேர் கடன் வாங்கி கொடுப்போம், அவன் அடைச்சா என்ன அடைக்காட்டா நம்ம நினைப்போம். ஆனா இஸ்லாத்துடைய பார்வையில நீங்கள் கடனுக்கு சாட்சி நின்னால் நீங்களும் கடன்காரன் தான். இஸ்லாத்துடைய பார்வையில என்ன சட்டம், கடனுக்காக வேண்டி சாட்சி கையெழுத்து போட்டாலோ கடன் வாங்குறது நடுவில் நின்னாலோ நீங்களும் கடன்காரன் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அந்த கடனை அடைக்கக்கூடிய பொறுப்பு அவருக்கு எப்படி இருக்கிறதோ அதை அடையிற வரைக்கும் நமக்கு அந்த பொறுப்பு இருக்குன்னு இஸ்லாம் சொல்லுகிறது. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாள்ல செஞ்சு காட்டிய செய்தியை பார்க்கிறோம். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போருக்காக வேண்டி அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போனவனே போர் முடிஞ்சு ஒரு இடத்துல வந்து நிக்கிறாங்க. இந்த செய்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. போர்க்களம் முடிஞ்சு வந்து இளைப்பாறுறதுக்காக ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நைட்டு தங்குறாங்க. தங்குனா எல்லாரும் கடுமையான ரெஸ்ட், எல்லாரும் டயர்டு. சரி எல்லாரும் தூங்கலாம் நினைக்கும் போது யார் இப்பொழுது நீங்க நாங்கெல்லாம் தூங்கும் பொழுது விழிச்சுக்கிட்டு எங்களை காலைல சுபுக்கு எழுப்புற ஆளு யாருன்னு கேக்குறாங்க. அப்போ பிலால் அவங்க முன் வந்து என்ன சொல்றாங்க, யார சொல்ல நான் இருக்கிறேன், நான் அதுக்கான பொறுப்பெடுத்துக்கிறேன்றாங்க. நாம அப்படியே வருவோமா? ஒரு கடுமையான வேலை செஞ்சுட்டோம், சாதாரண நாள்ல ஏஞ்சி தொழுவுறதே பெரிய கஷ்டம். ஆனா இந்த மாதிரி வேலையெல்லாம் போர்க்களத்தெல்லாம் முடிச்சுட்டு வந்து உட்கார இடத்துல என்ன யாராவது பொறுப்படுத்தீங்களாப்பா, எல்லாரும் டயர்டா இருக்கான்னு சொல்லும் போது நம்ம யோசிப்போம் இல்ல. பிலால் ரலியல்லாஹு அவர்கள் யோசிக்கவே இல்லை. யார சொல்ல நான் பொறுப்படுத்துகிறேன்றாங்க. பொறுப்பெடுத்தா அந்த பொறுப்பு என்ன நடந்துச்சுன்றது பின்னாடி சொல்றேன். அவங்க என்ன ஆயிடுச்சு, பொறுப்பு எடுத்துக்கிறாங்க. காம பிலாலுன் யுஸல்லி, எல்லாரும் தூங்குறாங்க, டயர்டா ரெஸ்ட்ல எல்லாம் படுத்து கிடக்கிற நேரத்துல நடுராத்திரில பிலால் ரலியல்லாஹு அவங்களை மட்டும் எழுந்து தொழுதுட்டு இருக்காங்க. எல்லாம் டயர்டா வந்து தூங்கிட்டாங்க, இவங்க மட்டும் இப்படி நிக்கிறாங்க பாரு. இஸ்லாத்துக்குள்ளே வந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு போர்களில் கலந்து பல தியாகங்களை செய்திருக்க இவங்க இன்னும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக வேண்டி இரவுல எல்லாம் ரெஸ்ட் எடுக்கிற நேரத்துல போர்க்களத்துல கூட நின்னு தொழுகுறாங்க. அப்படி தொழுது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆன பிறகு என்ன செய்தாங்க, எல்லாரும் டயர்டா தூங்குற மாதிரி அவங்களும் தூங்கிட்டாங்க. என்னப்பா காலைல எழுப்பிடுறேன்னு சொன்னீங்க, எழுப்புன்னு பார்த்தா யாருமே எழுந்திருக்கல. உமர் அவங்க முதல்ல எழுந்திருக்கிறாங்க. எழுந்து சொல்றாங்க, எல்லாம் எழுந்துருங்க எழுந்துங்க, டைம் ஆகி போச்சு, சூரியன் உதயமாயிடுச்சு, சுபு தொழாம தூங்குறோம்ட்டு எல்லாரும் எழுப்புறாங்க. எழுப்பணும்னு எல்லாரும் எழுந்து உட்கார்ந்துறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, பிலாலே எழுப்புறேன்னு சொன்னீங்கல்ல, ஏன் எழுப்பாம நீ தூங்கிட்டீங்கன்னு உடனே, யார சொல்லா உங்களை தூங்க வச்ச அதே இறைவன் தான் என்னையும் தூங்க வச்சுட்டா அப்படி உடனே ரசூல்லா என்ன செஞ்சுட்டாங்க, அல்லாஹ் மேல சொல்லிட்டாப்புல ஒண்ணும் பண்ண முடியாது, எல்லாம் நைட்ல தொழுது இருக்கிறா வேற, எல்லாம் டயர்டா வேற இருக்கிறாங்க. நம்ம சொன்னேன், இது சைத்தானுக்குரிய இடமாயி போச்சு இந்த இடம், இந்த இடத்துல யாரும் நீங்க இருக்க வேண்டாம், எழுந்துருங்க எல்லாரும் வேற இடத்துக்கு போய் தொழுவோம். நம்ம ஒரு இடத்துல தொழாம தூங்கிட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற வார்த்தையை பாருங்க, இது சைத்தானுக்குரிய இடமா இருக்கு, இங்க யாரும் தொழ வேண்டாம், எழுந்துருங்க எல்லாரும், எழுந்து ஒழு செஞ்சுட்டு நம்ம இன்னொரு இடத்துல போய் தொழுவலாம் வாங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போய் அங்க தொழுதாங்கன்னு பாக்குறோம். இப்போ நம்ம உணர வேண்டிய விஷயம் என்ன? பிலால் அவர்கள் வந்து பொறுப்பெடுத்து தியாக உணர்வா நின்னது ஒரு புறம், அந்த இடத்துல தொழுக முடியல உடனே ரசூலா உணர்றது என்ன, இது சைத்தானுக்குரிய தொழுகாத ஒரு வீட்டுல இருக்கிறோம் என்றால், தொழாம ஒரு இடத்துல இருக்கிறோம் என்றால் அது சைத்தானுக்குரிய இடமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. நம்மள எத்தனை பேர் தொழாம நம்ம உறங்கிட்டு இருக்கோம்னு சிந்திச்சு பாருங்க. நம்முடைய வீடுகள்ல, நம்ம இருக்கக்கூடிய இடங்கள்ல நாம தொழாமல் அங்கே உறங்கி கொண்டிருந்தால் அது சைத்தானுடைய கூடாரமாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க என்றால் நம்முடைய வாழ்க்கையில தொழுகைக்கான முக்கியத்துவத்தை எல்லா இடங்களையும் உணர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். தொழுகைதான் இஸ்லாத்தினுடைய அடித்தளம். அதன் மூலமாகத்தான் அல்லாஹ்விடத்துல எல்லா வகையான தேவைகளையும் கேட்க முடியும், எல்லா பாவ மன்னிப்பும் கேட்க முடியும். அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவங்களுடைய இந்த வரலாற்றின் மூலமாக நமக்கு உணர்த்துவதை பார்க்கிறோம். தொழுகை இல்லை என்றால் நாம் முஸ்லிமே இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்திகளையும் பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் அல்லாஹ்வின் தூதருடைய காலத்துல பிலால் ரலியல்லாஹு வரலாற்று செய்திகளை இன்னும் ஏராளமான வரலாற்று செய்திகள் இருக்கு. இன்னும் அவங்க செய்த தியாகங்கள், அல்லாஹ்வின் தூதருடைய நேசித்த நேசங்கள், அதற்கு பிறகு அபூபக்கர் சித்திக் காலத்துல நடைபெற்ற சம்பவங்கள், உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல தான் அவங்க மரணிக்கிறார்கள். அப்படிப்பட்ட இன்னும் தியாக வரலாறுகளும் இன்னும் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினைகளும் ஏராளமான செய்திகள் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு வாய்ப்பு வரும்போது அறிந்து கொள்ளலாம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.